அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம், திருப்பூர் மக்கள் மாமன்றம், கொடுவாய் சுவாமி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இணைந்து வழங்கும் ஆசிரியர் தின விருது வழங்கும் விழா மற்றும் சிந்தனை பட்டிமன்றம். தலைப்பு: சமுதாயம் சிறப்பாக வாழ தேவை தனிமனித ஒழுக்கமா, சட்டத்தில் திருத்தமா என்ற தலைப்பிலே நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்திங்கன்னா இன்றைக்கு அதாவது 8/9/2024 அன்று வந்து நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா சுவாமி விவேகானந்தா பள்ளியில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி. இங்கே ஆசிரியர் பெருமக்கள், கவிஞர்கள், படைப்பாளிகள் அனைவரும் வந்திருக்காங்க. அனைவரும் இங்கே ஒரு வரவேற்பு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடப்பதற்கு பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர் பெருமக்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சமூக சேவகர்கள் அனைவரும் இங்கே அருமையாக கூடியிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு ஆரம்பமாக போகிறது. இந்த நிகழ்வை வந்திருக்கக்கூடிய அனைவரையும் நாம் பாராட்டி மகிழ வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நிகழ்ச்சியானது தொடங்க உள்ளது. அனைவரும் அமைதி காத்து விழாவை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆய கலைகள் 64னையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை தூய ஒரு பளிங்கு போல்வள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பள் இங்கு வாராது இடம். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமழ் பூ தாமரை போற் கையும் துடியிடையும் அள்ளும் பகலும் அனுவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி எனும் சரஸ்வதி அந்தாதியில் வரும் கல்விக்கு அதிபதியான தாயை வணங்கி கம்பனையும் வணங்கி, நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ, நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் எனும் நம் சுவாமி விவேகானந்தரின் சிந்தனைகளோடு இனிதே இந்த நிகழ்வானது தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம், திருப்பூர் மக்கள் மாமன்றம், சுவாமி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இணைந்து நடத்தக்கூடிய சிந்தனை பட்டிமன்றம் மற்றும் ஆசிரியர் தின விருது வழங்கும் விழாவிற்கு இனிதாக வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்று நிகழ்வானது இனிதாக தொடங்குகிறது.